எக்கா நான் வந்துட்டேன்.
நம்ம நாலு பேர் இப்படி ஒத்துமையாக இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆமாண்டி, எல்லாரும் கண்ணு வைக்கிறாங்களே தெருவில் இருக்கவங்க எல்லாரும்.
அட தெருவா விடுக்கா, என்ற புருஷன் ஒன்றரை புருஷன் நம்ம நாலு பேர் புருஷனும் வயிற்று எறிகிறாங்க. நம்ம நாலு பேரும் ஒன்று கூடனா.
இவங்க மட்டும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஊரை சுற்றுவாங்க நம்மளை வீட்டில் விட்டுப்புட்டு. ஆனால் நம்ம மட்டும் வீட்டை விட்டுப்புட்டு வெளில வந்தோம்னா எங்கே போகிற, ஏன் போகிற, எதுக்கு போகிற, எப்போ வருவேன்னு கேட்குறாங்கக்கா.
என்னடி பண்ணுறது, இதெல்லாம் பெண்களுக்கு விடுத்த சாப கேடு. சரி விடு, அதெல்லாம் கிடக்கட்டும். என்ன மூக்காய் காய் வாங்கிட்டு இப்போ தான் போறியாட்டிருக்கு. நாங்களாம் சமைச்சு முடிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கோம். நீ இப்போ வாங்கிட்டு போனா எப்படி வருவ? அட நீ வேற, உங்களை பார்க்க வரேன்னு சொன்னா எங்கள் மாமியார் விட்டுருவாங்க. அதனால வந்துட்டு அத்தை காயெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆமாட்டி முக்கையை நான் உன்கிட்ட கேட்கணுன்னே இருந்தேன். இவ்வளோ அழகாக பேசுகிற, தெளிவாக இருக்க, அறிவாக இருக்க, ஆனால் ஏன் உங்கள் மாமியார்ட்ட மட்டும் ரொம்ப அடங்கி போன மாதிரி நடிக்கிற?
அவங்கள்ட்ட அப்படி இருந்தாக்கா காலம் ஓட்ட முடியும். நம்ம போய் உங்களை எதிர்த்து பேச முடியுமா? எதனா கேட்க முடியுமா? கேட்டால் நான் அப்படி இருந்தா இப்படி இருந்தான்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு தேவையா? இங்கே பாருடி, ஒன்னே பற்றி பேசிகிட்டு இருந்தா நான் சொல்ல வந்து மறந்துவிட்டேன். ஆமாம், பொங்க காசு 1000 ரூபா தராங்க, எப்போ போகலாம் ரேஷன் கடைக்கு?
அட நீ வேறக்கா, உங்க கூட சேர்ந்து வரலான்னு பார்த்தா எங்கள் மாமியாக்காரி ரேஷன் கார்டு எடுத்து ஒளிய வச்சுவிட்டா. ஏன்னு பார்த்தா பொங்க காசு 1000 ரூபா தராங்கன்னு சொல்லிவிட்டாங்க நியூஸில். நான் தான் போவேன்னு ஒத்த காலம் நின்றுட்டு இருக்காக்கா. நான் வேணாம் தான் சொன்னேன். என் புருஷன்ட்ட மல்லு கட்டிட்டு ரேஷன் கார்டு வாங்கி பிடிங்கி வச்சுக்கிட்டா என் மாமியாக்காரி.
உனக்கு அவ்வளோதாண்டி அறிவு. நான்லாம் வருஷம் பிறந்தோடனே ரேஷன் கார்டு எடுத்து ஒளி வச்சுருவேன். ஏன்னா எங்கள் மாமியார் கறி குடுன்னு வாங்கிட்டு போயிடுவா என்னை ஏமாற்றிவிட்டு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், வருஷம் பிறந்தோடனே நானே எடுத்து ஒளிய விட்டுட்டேன். கேட்டால் காணோம் தேக்கின்னு தன்றுவேன். அதுக்கப்புறம் நானே எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
எனக்கு அப்படியே ஒரு பிரச்சனை இல்லைப்பா, எங்கள் மாமனார் இருக்க வரையும். ஏன்னா என்னை தங்கத்தட்டை வச்சு தாங்குவார்.
ஆமாம், ஓ ராசிக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஒரு வருஷத்துலேயே உன் மாமியா மண்டையை போட்டா. அதனால நீ நல்லா தான் இருப்ப. எங்களுக்கு அப்படியே மாமனார் முன்னாடியே மண்டையை போட்டாரு. எனக்கு என்ன ராசி நேரமா தெரியல, என் மாமியாக்காரி மண்டையே போட்டு தொலைய மாட்டேங்கிறா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம 4 பேரும் ஒன்றா போய் ரேஷன் கார்டில் 1000 ரூபா காசு வாங்கிட்டு வரணும். என்ன பண்ணணுமோ நீங்கள் பண்ணுங்கள்.
என் மாமியாக்காரி எங்கே வச்சிருப்பா? கையில் வச்சிருக்க வெத்தலை பொட்டியில தான் வச்சுட்டு திரிஞ்சுட்டே திரிவா. ஏன்னா அந்த பொட்டியை மட்டும் தான் வீட்டுக்குள்ளே எங்கேயுமே வைக்க மாட்டா, கையிலேயே வச்சுட்டு இருப்பா. அந்த வெத்தலை பொட்டிக்குள்ளே தான் இருக்கும். நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. ஒன்று எங்கள் மாமியார் தலைவாணி கடியில் ஒளி வச்சிருக்கணும், இல்லையா பருப்பு டப்பா, மிளகா டப்பா, அரிசி டப்பாவில் தான் போட்டு வச்சிருக்கணும். நான் எப்படியா எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
முக்காய் நாளைக்கு காலைல 10 மணிக்கு வந்துடு, அவ்வளோதான். அக்கா நீங்களாம் பிளான் ஈஸியாக போட்டீங்க. நான் எப்படிக்கா எங்கள் மாமியார் ஏமாத்திட்டு அந்த ரேஷன் கார்டை வாங்கிட்டு வர முடியும்? அவங்களே நான் தான் கெத்துன்னு சொல்லிட்டு அதை தரமாட்டாங்கக்கா. அதெல்லாம் எனக்கு தெரியாது முக்காய். நீ வந்துட்டு எப்படியா ரேஷன் கார்டை எடுத்துட்டு நாளைக்கு காலைல 10 மணிக்கு வந்து ஆகணும். வந்தீனா ஓகே, இல்லையா இனிமேல் நாங்கள் உங்க கூட பேசவே மாட்டோம். என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம், ராணி சொல்கிறது தான் கரெக்டு. நீ ஒழுங்காக ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு வந்து சேர, நம்ம அப்படியே வெளியே போயிட்டு வரலாம்.
என்ன இவங்களாம் வந்தாங்க, பேசினாங்க, பிளானை போட்டு போயிட்டாங்க. இப்போ நான் எப்படி போய் என் மாமியார் சமாளிச்சு அந்த ரேஷன் கார்டை நான் வாங்கிட்டு வர்றது, எப்படி நான் 1000 ரூபா வாங்குறதுன்னு தெரியலையே. சரி, என்ன ஒரு பிளான் பண்ணுவோம். ஏண்டி எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வர வீட்டுக்கு? அத்தை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க அத்தை. இந்த போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு 5 நிமிஷம் லேட்டாக வந்திருக்காடி நீ. இவனெல்லாம் என்ன தேவையில்ல. ஓகே, நான் ஏன் 5 நிமிஷம் லேட்டாக வந்துட்டேன்னு கேட்டுட்டேன். அதனால் அவளை ரூமில் போய் அடி அடி நான் அடிச்சு அவகிட்ட ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்கக்கூடாது, சரியா?
சரிங்கம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சிட்றேன்.
அத்தை நான் தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க அத்தை. 5 நிமிஷம் தானே இதாச்சு. 5 நிமிஷமோ 1 நிமிஷமோ லேட்டு லேட்டு தானடி. அத்தை ஒரு முக்கியமான விஷயம் கேட்டு வரதா இப்படி லேட் ஆயிடுச்சு. அப்படி என்ன விஷயம்? அத்தை நாளைக்கு ரேஷன் கடையில் 1000 ரூபாய் தராங்க அத்தை பொங்க காசு. சரி சரி, நாளைக்கு நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். இல்லைங்க அத்தை, நீங்கள் எதுக்கு கஷ்டப்படணும்? இன்னைக்கு நான் போய் காய் வந்த மாதிரி நாளைக்கு நான் போய் ரேஷன் கடையில் காசு வாங்கிட்டு வந்துடுறேன் 1000 ரூபாய். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வீட்டில் சும்மா தானே இருக்கேன், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மா, நீ டெய்லியும் வீட்டில் சும்மா தானம்மா இருக்க, நீ குடும்பம், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஓஹோ, பண விஷயத்தில் நான் உன்னையும் உன் பொண்டாட்டியும் நம்பணுமா? உங்களை நம்பி நான் நடுத்தரில் நிற்கணுமா?
தேவை கிடையாது. இது என்னோட ரேஷன் கார்டு, நான் தான் போய் வாங்குவேன்.
இந்திய தொலைக்காட்சிகளில் காணா வைரம் கண்டு கொண்ட செல்வம் என்று தில்லானா மோகனாம்பாள் நாளை மதியம் 2:30 மணி அளவில் நமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும்.
ஐயோ, எவ்வளோ அருமையான படம்! இதை பார்த்தே ஆகணுமே நாளைக்கு. உயிரே போனாலும் இந்த படத்தை பார்க்காம நாளைக்கு போக விடக்கூடாது. பையன்கிட்ட கொடுத்தா காசு வராது. சரி, மருமகளை எப்படியாவது தலையை தட்டி நாளைக்கு போய் வாங்கிட்டு வர சொல்லலாம். சரி சரி, மச மசம் நிற்காம உள்ளே போய் காய்கறியை வச்சுட்டு வா.
என்னை நம்பி நீ ரேஷன் கார்டு தர மாட்டீல்ல?
உன்னைய நம்பி ஒரு விசிட்டிங் கார்டு கூட நான் தரமாட்டேன். எந்திரிச்சு போ. மணி 10:30 ஆயிடுச்சு. இப்போ அனுப்புனாதான் அவள் சீக்கிரமாக போயிட்டு வாங்கிட்டு வருவா. பைத்தியக்காரா, 9 மணிக்கு போயிட்டா 11 மணிக்கு 12 மணிக்கெலாம் முடிஞ்சிடும். நான் ரேஷன் கார்டு போய் பணத்தை வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ இவங்க ஒரு 2:30க்கு போட்டதுனால இப்போ என்ன பண்ணுறது? இங்கிட்டும் போக முடியாது, அங்கிட்டும் போக முடியாது. என்ன பண்ணலாம்? சரி, மறுபடியும் அனுப்பி விடுவோம். வேறு என்ன பண்ணுறது? முகை முகை, இங்கே வந்து தலை. சொல்லுங்க தே. கை கால்லாம் ஒரே வலியாக இருக்குது, என்னால் நீ போக முடியாது. அதனால் நீயே போயிட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு காசோட வரணும், சரியா? சரிங்க தே, இதோ நான் கிளம்புறேன். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க தே. ஆ ஆ கிளம்பு கிளம்பு, சீக்கிரமாக போ, மட மடன்னு நிற்காம. இந்த ரேஷன் கார்டு போய் பத்திரமா நின்று வாங்கிட்டு வா. ரேஷன் கார்டு பத்திரம், நீ தொலைஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு ரேஷன் கார்டு தொலையக்கூடாது, சரியா? சரிங்க தே, நான் போயிட்டு வந்துடுறேன் தே.
எப்படி எப்படி உனக்கா காலு வலி? உன்னாலையா போக முடியல? டிவியில் தில்லெல்லாம் மகள மாதிரி படத்தை பார்த்துப்புட்டு போக முடியலன்னு ஒரு சாக்கு கட்டி அவளை அனுப்பி விட்டேன். அவளை அனுப்புறியே, என்ன அனுப்புனியா நீ? அவளை பாசம் மயம் மேலே.
ஏண்டா இது தண்டி எரும மாடா இருக்கே, வீட்டில் பொறுப்பாக இருந்துக்கிறியாடா? வீட்டுக்கு பொறுப்பெல்லாம் பார்த்துக்கிறியாடா? ஏதோ நாலு கடைக்கண்ணி இருக்கும், நான் அதை வச்சு பொழைச்சி நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னிட்டே நீ வந்து அதிகாரம் பண்ணுறியா? இப்போ போறியா சுடு தண்ணி காய்ச்சி மூஞ்சில ஊற்றவாடா. ஐயா, பணம் போட்டாங்க, ஜாலி.